எடுத்தாச்சு. ஏர்பின் தான் இல்லை.
ஏர்பின் உன்னை எங்கேயோ பார்த்தேனே.
ஆமாம், இவ இதில் ட்ரால இருக்குமே, போய் எடுத்துட்டா. சரி சரி, வாங்க. எங்கே கிளம்பிட்டா சொல்லவே இல்லை. எங்கே கிளம்பிட்டோன்னு சொல்லவே இல்லை.
திருத்தணிக்கு போகிறோம், டேடியோட ரீயூனியனுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு டேடியோட ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப நாளா, 25 இயர்ஸ். டேடியோட மூஞ்சில பற்றியோ ஹாப்பினஸ் இல்லைப்பா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து திருத்தணி வரைக்கும் 4 மணி நேரம் ட்ராவல், டேடியோட ஸ்கூல் ரீயூனியனுக்கு. எனக்கு சுத்தமாக பசியே இல்லை.
பசி இல்லையா? 9 மணி ஆகுது.
எனக்கு வாந்தி ஒரு மாதிரி இருக்கு.
இந்தா. பரவாயில்ல விடு.
ஓகே தானே?
ஐயோ, அதெல்லாம் இன்னும் மோசம்.
என்ன, அதான் ஸ்பூன் கொடுத்துருக்காங்களா மேம்?
கை இருக்கிற டேஸ்ட்.
ஒரு வழியே டேடியோட ஸ்கூலுக்கு ரீச் ஆயிடுச்சு. அங்கே அவங்க பண்ண அட்டகாசங்கள் தான் இதெல்லாம்.
ரெடி ரெடி, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உள்ள போயிட்டு வாங்க மேடம், யூடியூப் சேனல் மேடம், வாங்க, உள்ள போயிட்டு உக்காருங்க.
இவங்க தான் அந்த ஸ்கூலோட ஃபஸ்ட்டு 10th batch ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும்.
அரசு பள்ளி நிச்சயமா வளரும்.
கேக் எப்படி?
முதல்ல நான் உணர்ந்து நினைக்கிறேன். அரசு பள்ளி, அரசு பள்ளின்னா அது சாதாரண.
நீ போய் வேலை செய்யினா ஓடு ஒழுங்கா.
எந்த வசதிகளும் குறைவா இருக்கும்.
அந்த காலத்துலேருந்தே வேலை செய்யறதில்ல.
இல்ல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க எல்லாம் கூப்பிடுறது. நீங்க யாரு? ஒவ்வொருத்தரையுமே எல்லாருமே ரேவதி, பிரியா, ராஜஸ்ரீனா அவ்வளோ இது. இந்த பேட்ச் வந்து நீங்க
டேடி அங்கே ஸ்பீச் தரேன்ட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தார். எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரீயூனியனில் டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஷீல்டு பரிசாக கொடுத்தாங்க, ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறதுக்காக.
ஏன், என்னாச்சு?
கை கழுவல.
இதோ அங்கே இருக்கு பாரு, போய் கழுவினோம்.
ஸ்பெஷல் thanks வந்து இந்த குட்டி பாப்பாவுக்கு. ஏன்னா நான் அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுவேன்ட்டு அவ்வளோ காத்துட்டு இருந்தா, வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால thank you பாப்பா. ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே டேடி அழ வைக்கிறதுக்கு அடுத்த ஸ்பாட் போயாச்சு. அதையும் நான் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.